தலைப்பு செய்திகள்.
கொழும்பு மட்டக்களப்பு பிரதான வீதியில் பேருந்து லொறியுடன் மோதி விபத்து, இருபத்தாறு பேர் காயம். பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்து போதைப்பொருள் விற்பனை, இருவர் கைது. தமிழரசுக் கட்சியின் கர்த்தாலை ஆதரிக்கின்றோம், மனோ கணேசன் தெரிவிப்பு. நாட்டை வழிநடத்தும் புதிய இளைஞர் தலைமுறையை உருவாக்க வேண்டும், ஜனாதிபதி தெரிவிப்பு. பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்பதாக ஆஸ்திரேலியா அறிவிப்பு.
இனி விரிவான செய்திகள்.
கொழும்பு மட்டக்களப்பு பிரதான வீதியில் மின்னேரியாவின் பட்டுஓய பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இருபத்தி ஆறு பேர் காயமடைந்துள்ளனர். மாதுர் ஓயாவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்து நேற்று அதிகாலை மூன்று மணியளவில் முன்னால் சென்ற டிப்பர் லொரியுடன் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டதாக மின்னேரியா போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்கள் பொலனறுவை, மின்னேரியா மற்றும் ஹிங்குராங்கொட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களின் பலரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. விபத்து தொடர்பாக மின்னேரியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மீகொட ஓவிட்டிகம பிரதேசத்தில் போதைப் பொருட்களுடன் இரண்டு சந்தேக நபர்கள் மீகொடை போலீசாரால் செவ்வாய்க்கிழமை அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளனர். மீகொடை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மீகொடை ஓவிட்டிகம பிரதேசத்தில் சந்தேகத்திற்கிடமான முறையில் பயணித்த முச்சக்கர வண்டியொன்றில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் வாடகை வீடொன்றில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் இரண்டரை கோடி ரூபாய் பெறுமதியான ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. அத்துடன் பாடசாலை மாணவர்களுக்கு விற்பனை செய்வதற்காக வைக்கப்பட்டிருந்த போதை மாத்திரைகளும் குறித்த வாடகை வீட்டிலிருந்து கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மீகொட போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ் இளைஞரின் கொலையை கண்டித்து வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நடத்தப்பட உள்ள ஹர்த்தாலை ஆதரிப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் தெரிவித்துள்ளதாவது: முத்தையன் கட்டு இராணுவ முகாமுக்கு தமிழ் இளைஞர்கள் அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். பின்னர் அவர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்றதாக கூறப்படுகின்றது. தப்பிச் சென்றவர்களில் ஒருவரான கபில்ராஜ் ஒன்பதாம் திகதி முல்லை முத்தையன் கட்டுக்குளத்தில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். தப்பிச் சென்ற ஏனைய நால்வர் தம்மை இராணுவத்தினர் கடுமையாக தாக்கி சித்திரவதை செய்ததாக குற்றம் சாட்டியுள்ளனர். ஆகவே என்ன நடந்தது என்பதை ஊகிக்க கடினமானது அல்ல.
இந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு இலங்கை தமிழரசு கட்சி நீதியான விசாரணை, வடகிழக்கிலிருந்து மேலதிக இராணுவம் குறைப்பு ஆகிய கோரிக்கைகளை முன்வைத்து வெள்ளிக்கிழமை நடத்தும் முழு அடைப்பு என்ற ஹர்த்தாலை நாமும் ஆதரிக்கின்றோம். பாதுகாப்பு அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இது தொடர்பில் உடன் உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். அத்துடன் இதை அடிப்படையாக கொண்டு வடக்கு கிழக்கின் மேலதிக இராணுவ பிரசன்னத்தை உடன் குறைக்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இராணுவ பிரசன்னம் குறைப்பு என்பது தான் இந்த ஹர்த்தால் சொல்ல போகும் செய்தி என அவர் தெரிவித்துள்ளார். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் விசாரணையில் சந்தேக நபராக பெயரிடப்பட்ட முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை கைது செய்து ஆஜர்படுத்த கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று பிடியாணை பிறப்பித்துள்ளது. ராஜித சேனாரத்ன வாக்குமூலம் அளிப்பதை தவிர்த்து விசாரணைகளுக்கு இடையூறு விளைவிப்பதாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு முன்வைத்த வாதங்களை கருத்தில் கொண்டு கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். நாட்டின் எதிர்காலத்தை பொறுப்பேற்கும் பொறுப்புள்ள இளைஞர் தலைமைத்துவத்தை உருவாக்க வேண்டும் என்றும் குடும்ப உறவுகளை பாதுகாக்கும் இளைஞர் தலைவர்கள் இருக்கக்கூடாது என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். தேசிய இளைஞர் மாநாட்டின் ஆரம்ப விழாவில் உரையாற்றிய ஜனாதிபதி இளைஞர்களை அரசியல் கைப்பாவைகளாக மாற்றாமல் நாட்டின் எதிர்காலத்தை வழிநடத்தும் தலைவர்களாக உருவாக்குவதே இதுவரையிலான மாநாட்டின் இலக்காக இருப்பதாக தெரிவித்துள்ளார். இளைஞர்களின் பங்கு மற்றும் எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு பொறுப்புள்ள இளைஞர் தலைமைத்துவத்தை உருவாக்குவது அவசியம். நீண்ட காலமாக அதிகாரத்தை பாதுகாக்கும் குடும்ப தலைமுறைகளின் கைகளில் நாடு இருக்கக்கூடாது. நேர்மை, திறன் மற்றும் திறமையுடன் நாட்டை வழிநடத்த தயாராக உள்ள இளைஞர் குழுவை உருவாக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். மேலும் நாங்கள் இன்று ஜனாதிபதி, அமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளை வகிக்கின்றோம். ஆனால் நாங்கள் பதவி விலகும் நாளை மனதில் கொண்டே இந்த பதவிகளை ஏற்றுள்ளோம். என்றென்றும் பதவியில் நீடிக்க விருப்பமில்லை. இந்த நாடு அழிவுகரமான குழுவின் கைகளில் இருந்து மீட்கப்பட்டு இப்போது நாங்கள் அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளோம். எதிர்காலத்தில் இந்த பொறுப்பை உங்களிடம் ஒப்படைக்கும் எதிர்பார்ப்புடன் பணியாற்றுகின்றோம். நாங்கள் பதவிகளில் ஒட்டிக்கொள்ளவில்லை. நேர்மை, திறமை மற்றும் மனசாட்சியுடன் நாட்டை வழிநடத்தும் புதிய இளைஞர் தலைமுறையை உருவாக்க வேண்டும் என்று ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். பாகிஸ்தானில் இயங்கும் பிரிவினைவாத அமைப்பான பாலுசிஸ்தான் விடுதலை படையை பயங்கரவாத அமைப்பாக அமெரிக்க அரசு அறிவித்துள்ளது. பாகிஸ்தான் இராணுவ தளபதி அசீம் முனீர் அமெரிக்காவில் இருக்கும் நிலையில் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக அமெரிக்கா இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது.
இந்தோனேஷியா அமைந்துள்ள நிலப்பரப்பு காரணமாக அங்கு பல இடங்களில் அடிக்கடி நிலநடுக்கம் ஏற்பட்டு வருகின்றது. இதில் ஏராளமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் அந்த நாட்டில் மேற்கு பப்புவா பகுதியில் நேற்று மதியம் ஒன்று ஐம்பத்தி நான்கு மணிக்கு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஆறு தசம் மூன்று ஆக பதிவாகியுள்ளது. இதனால் ஏற்பட்ட சேதம் குறித்து உடனடியாக தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. ஏற்கனவே இந்தோனேஷியாவில் கடந்த ஏழாம் திகதி நான்கு தசம் ஒன்பது ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் பதிவானது என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா மற்றும் சீனா ஆகிய நாடுகளிடையே நடைபெறும் வர்த்தக போர் கடந்த சில ஆண்டுகளாக தீவிரமடைந்து வருகின்றது. அமெரிக்க பொருட்களுக்கு சீனா அதிக வரி விதித்து வருகின்றது என அதிபர் ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். இதனையடுத்து அவர் அமெரிக்காவில் சீன பொருட்களுக்கு அதிக வரி விதிக்க தொடங்கினார். இதற்கு பதிலடியாக சீனாவும் வரி விதித்தது. இதனால் அமெரிக்கா சீனா ஆகிய இரு நாடுகளுக்கும் இடையே வர்த்தக போர் ஆரம்பமானது. அமெரிக்கா சீனா இடையேயான வர்த்தக போர் உலக நாடுகளில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. இதனால் எரிபொருள், உணவுப் பொருட்களின் விலைவாசி உயர்வு உள்ளிட்ட பாதிப்புகளை வளர்ந்து வரும் நாடுகள் உட்பட பல்வேறு நாடுகள் எதிர்கொண்டுள்ளன. இதற்கிடையே ஒரு கட்டத்தில் சீன பொருட்களுக்கு அமெரிக்கா நூற்றி நாற்பத்தி ஐந்து சதவீதம் வரி விதித்தது. இதையடுத்து இரு நாடுகளுக்கு இடையே பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து புதிய வரி விதிப்பை இரு நாடுகளும் தொண்ணூறு நாட்களுக்கு நிறுத்தி வைத்தன. இந்நிலையில் சீனாவிற்கு பரஸ்பர வரி விதிப்பிற்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இன்னும் தொண்ணூறு நாட்கள் கூடுதல் அவகாசம் அளித்துள்ளார். இதற்கான உத்தரவில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதாக ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பனிஸ் தெரிவித்துள்ளார். செப்டம்பர் மாதம் நடைபெறும் எண்பதாவது கூட்டத்தொடரில் ஐநா பொதுச்சபையில் நடைமுறைகளின்படி அங்கீகரிப்போம் என்று அவர் தெரிவித்துள்ளார். அமைச்சரவை கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காசாவில் இனப்படுகொலை நடைபெறுகின்றது, குழந்தைகள் பசியால் இறக்கின்றனர். மோதலை முடிவுக்கு கொண்டு வந்து காசா மக்களின் பசி மற்றும் துன்பத்தை போக்க இரு நாடுகள் தீர்வு தான் சிறந்த வழி என தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவின் இந்த முடிவை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு விமர்சித்துள்ளார். நூற்றி தொன்னூற்றி மூன்று ஐநா உறுப்பு நாடுகளில் நூற்றி நாற்பத்தி ஏழு நாடுகள் ஏற்கனவே பாலஸ்தீன அரசை அங்கீகரித்துள்ளன. ஜி இருபது நாடுகளை பொறுத்தவரை Argentina, China, Indonesia, Russia, Saudi Arabia, தென் ஆப்பிரிக்கா, துருக்கி நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்துள்ளன. அமெரிக்காவும் சில மேற்கத்திய நாடுகளும் மட்டுமே இன்னும் அங்கீகரிக்கவில்லை. சமீபத்தில் பிரான்ஸ், பிரிட்டன் மற்றும் கனடா போன்ற நாடுகள் செப்டம்பரில் பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதாக தெரிவித்துள்ளன.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தொன்பது நாணயங்கள் மூலம் தொலைபேசிகளை கட்டுப்படுத்தும் கருவி வில்லியம் கிரே என்பவரால் அமெரிக்காவில் ஹர்பர்ட் நகரில் கண்டுபிடிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி நான்கு மாலைதீவுகள் தலைநகரில் மாலேயில் இடம்பெற்ற அமைதியான அரச எதிர்ப்பு போராட்டம் இராணுவத்தினரால் முறியடிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஆறு புனித பிலிப் நேரி தேவாலய தாக்குதல். யாழ்ப்பாணம் அல்லைப்பட்டி தேவாலயத்தின் மீது இலங்கை இராணுவத்தினரின் எறிகணை வீச்சில் பதினெட்டு பேர் கொல்லப்பட்டனர், ஐம்பத்தி நாலு பேர் காயமடைந்தனர். ரெண்டாயிரத்தி பத்து இலங்கை தமிழ் அகதிகளுடன் எம்பி சன் சி என்ற தாய்லாந்து சரக்கு கப்பல் கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தை வந்தடைந்தது. கப்பலில் முன்னூற்றி எண்பது ஆண்களும் அறுபத்தி மூன்று பெண்களும் நாற்பத்தொன்பது சிறுவர்களுமாக காணப்பட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.